அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார நாளான இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை? ஏன் எனக்கு மட்டும் கடன் இருக்கு? ஏன் எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்கு? ஏன் என் குடும்பம் மட்டும் சந்தோஷமா இல்லை? என்னால சந்தோஷமா வாழ முடியலையே, நான் செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் தோல்வியில முடியுதே, நான் ஏன் வாழ்றேன்னே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மன வேதனையில இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மனசும் பார்த்தீங்கன்னா இலகுவாகிறத உங்களால உணர முடியும். அதே நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வலிமை உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். தினம்தோறும் பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி நிறைய நல்ல ஆற்றல்கள் நிறைந்து இருக்கு. அதை நம்ம கிட்ட இழுக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடும் பரிகாரம் பூஜை மந்திரம் இதெல்லாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல சிவசம்போ அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை, சிவசம்போ அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்திலேயே அமர்ந்து கண்களை மூடி சிவனை நினைத்து தியானம் செய்து இந்த ஒரு வரியை சொல்லிக்கிட்டே இருங்க. இத்தனை முறை தான் சொல்லணும்னு இல்லை. நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே என் வாழ்க்கையில எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும், நான் என்னுடைய பிரச்சனைகளை கடந்து வரணும், நான் சந்தோஷமா வாழணும், இயல்பா எல்லாரும் போலவே எனக்கு வந்து வாழணுங்கிற ஆசை வரணும், என்னுடைய வாழ்க்கையில நான் ஏன் வாழ்றேங்கிற எண்ணம் வரக்கூடாது, என்னாலையும் சாதிக்க முடியும், என்னாலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றியை பெற முடியும்னு மனதார இந்த பிரபஞ்சத்திடமும் சிவனிடமும் வேண்டிட்டு சிவசம்போ எனும் வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். இது போன்ற நாட்களை நீங்க சரியான முறையில பிரார்த்தனை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வேண்டுதல்கள் நிச்சயமா ரொம்ப சீக்கிரமாவே பலிக்கும். நீங்க எதற்காக பிரார்த்தனை செய்றீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாவே நடக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை அதுவும் சிவாலயத்துல நீங்க அமர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லுங்க, தவறே கிடையாது. வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு நோக்கி தீபம் ஏத்திட்டு குலதெய்வத்தையும் சிவனையும் நினைச்சு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.